அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, இல்லற வாழ்வு சிறக்க ஆடிப்பெருக்கு வழிபாடு. வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஆடி 18 காவிரி பூப்பெய்திய நாள் என ஐதீகம் இருப்பதால் வளையல், காதோலை, கருகமணி, தேங்காய், வெற்றிலைப்பாக்கு, பழம், மஞ்சள் தடவிய நூல் ஆகியவற்றை நதிக்கரையில் பூஜை செய்து பின்பு காவிரியில் விடுவதை தமிழர்கள் காலம் காலமாகவே கடைபிடித்து வருகிறார்கள். புதிதாக திருமணம் செய்தவர்கள் தாலி பிரித்து போடுதல் என்று தங்கள் தாலியை வேறு கயிற்றில் அல்லது சங்கிலியில் மாற்றிக்கொள்வர். ஆடிப்பெருக்கு அன்று நீர் பெருகி வருவது போன்று தங்கள் இல்லற வாழ்வும் பெருக வேண்டும் என வேண்டிக் கொள்வார்கள். அன்று மாலை பலவித சித்ரான்னங்கள் படைத்து உண்பதும், சிறுவர்கள் சிறிய தேர்கட்டி எழுப்பதும் கிராமப்புற ஆறுகள் பக்கம் இன்றுமே நடைபெறுகிறது. கும்பகோணத்தில் நவ கன்னியர்களில் ஒருவராக இருக்கும் காவிரியை வழிபட ஆடிப்பெருக்கு விழாவுக்கு 10 நாட்கள் முன்னதாகவே ஒரு தட்டில் நவதானியங்களை தூவி முளைப்பாரிகளை முளைக்கச் செய்வர். அவற்றை கும்மி பாடல்கள், குரவை பாடல்களால் போற்றியபடி காவிரிக்கு எடுத்துச் செல்வர். முதலில் பிள்ளையார் பிடித்து வைத்துக்கொண்டு வாழை இலையில் மண்ணிலிருந்து 9 உருண்டைகளை பிடித்து வைத்து பூஜிப்பார்கள். கும்பகோணம் டு திருவாரூர் சாலையில் உள்ள திருச்சேறை சாரநாதர் ஆலயத்தில் உள்ள புஷ்கரணியின் தென்மேற்கு கரையில் காவிரி அன்னைக்கு ஒரு கோவில் உள்ளது. ஆண்டுதோறும் இங்கு ஆடிப்பெருக்கென்று விசேஷ ஆராதனைகள் நடைபெறும். தஞ்சை டு திருவையாறு சாலையில் உள்ள திருவையாற்றில் ஐயாரப்பன் புஷ்ப மண்டபத்தில் எழுந்தருளி தீர்த்தவாரி கொடுக்கும் நிகழ்ச்சி ஆண்டுதோறுமே ஆடி 18 நடைபெற்று வருகிறது. கொடுமுடி டு மகுடேஸ்வரர் வீரநாராயண பெருமாள் கோவிலில் ஆடி 18 தினத்தன்று மும்மூர்த்திகள் காவிரி கரைக்கு எழுந்தருளுவர். அன்றைய தினம் பச்சை மண்ணில் பானை செய்து அதில் மாவிளக்கு, கருகமணி, காதோலை, தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு முதலியவற்றை வைத்து நடு ஆற்றில் மிதக்கவிட்டு வருவர். அம்மனுக்கும் மகாலட்சுமிக்கும் சந்தன காப்பு ஆராதனை நடைபெறும். ஈரோடு பவானி கூடுதுறையில் அதிகாலையில் நீராடிவிட்டு அம்மனுக்கு தேங்காய், பழம், கருகமணி, காதோலை முதலியவற்றை படைத்து ஆராதனை செய்வர். ஒவ்வொரு வருடமே ஆடிப்பெருக்கென்று காவிரியில் சித்த புருஷர்களும் யோகிகளும் நீராடி தங்கள் தவ வலிமையை மக்களுக்கு பகிர்ந்தளித்து செல்வதாக கருதப்படுகிறது. எனவே அன்று நீராடிவிட்டு தாமரை இலையில் விளக்கேற்றி நீரில் மிதக்கவிட்டு அன்னையை பூஜித்து தான தர்மங்களை செய்தால் 18 சித்தர்களின் ஆசியையும் பெறலாம். நீர்நிலைகள் தங்கள் வீட்டிற்கு அருகில் இல்லை என்றால் முறைப்படி வீட்டில் வைத்தே காவிரி தாயை பூஜித்து சமர்ப்பண பொருட்களை அருகில் உள்ள கிணறுகளில் போடலாம். ஆடி 18ஆம் நாளன்று காவிரியின் கதையை படிப்பது சிறப்பு தரும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.